Tiruppathur வட்டாட்சியர் அலுவலகத்தில் வாக்காளர் கணக்கெடுப்பு பணியினை எஸ்ஐஆர் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் நவம்பர் பதினேழு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற வாக்காளர் கணக்கெடுப்பு பணியினை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ஆய்வு செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்களுக்கு தக்க அறிவுரைகளை வழங்கினார். தகுதியான எந்த வாக்காளரும் விடுபடக்கூடாது எனவும் இப்பணியில் முழு அளவில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு இப்பணியினை முடிக்க கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் உதவி ஆணையர் வி. சிவபாலன், வட்டாட்சியர் ரா. மாணிக்கவாசகம் உடனிருந்தனர்.
இது இதை தேட முடியாது. இதை வச்சு நம்ம இங்க வச்சு தேட முடியாது.
மேடம், ஒரு மேட்டர் மேடம். அது வந்து எக்ஸ் நம்ம டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எக்ஸல் ஷீட் வச்சுருக்காங்க.
அம்மா
எக்ஸல் ஷீட்டில் டோட்டல் தான் இப்போ வந்துட்டு மேடம். ஆனால் ஒரு பேர் வர மாட்டேங்குது.
அம்மா
பத்து பேர் பதினஞ்சு பேர் இந்த மாதிரி அது அது பேர் அவங்க அப்பா பேருக்கு சேர்த்து பண்ணால்.
ஜாயின் பண்ணிடுங்க.
சேலஞ்சிங்காக இருக்கிறத பார்க்கலாம். கிடைக்காத இதில் கிடை பில்ட் பண்ணுறதுக்கு தான் ஸ்ட்ராங்காக டீம் போடணும். தான் ஃபில் பண்ணணும்.
இந்த இப்போ பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் சிரமமாக இருக்கும். ஆனால் காலையில் ஆறு டு ஆரம்பிச்சோம்னா நல்லாயிருக்கும்.
ஃபாஸ்ட்டாக இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக முடியறது. இது தனி டேபிள் போட்டு ஃபாஸ்ட்டாக பண்ணணும். நம் இதில் வந்து நீங்கள் எக்ஸ்டென்சிவாக நீங்கள் ஏஇஆர்ஓவும் ஆர்ஓடைய ரோல் என்னவா இருக்கும்னா, ஆர்ஓ வந்து எல்லா தாலுக்குமே இந்த ஐடியா அவர் பிளான் பண்ண வேண்டும். ஏஇஆர்ஓ வந்து இந்த மாதிரி டீம்ஸ், எந்த டீம்ஸும் எதை எதை டார்கெட்டடாக பண்ணணும்னு நீங்கள் பிளான் பண்ணி கொடுக்கறது தான் உங்களுக்கு உங்களுக்கு அதிக வேலை உங்களுக்கு அதில் தான் இருக்கும். வருதாங்க சர்ச் பண்ணால்
இப்போ லாஸ்ட் த்ரீ டேஸாக வந்து இந்த சர்ச் பை எபிக் கொடுக்குறாங்க. அந்த ப்ராப்பராக ஒர்க் ஆக மாட்டேங்குது நமக்கு. அது கூட அந்த நேம் இல்லை, லேண்ட் டைம் கொடுக்குறாங்க, த்ரீ டேஸ் கொடுக்குறாங்க.
இருக்கா எபிக்கு? இல்லை, அவங்க அந்த சர்ச் பை எபிக் வந்து இப்போதைய எபிக்கா பழசு ஏதாவது டுவெண்ட் டூ தௌசண்ட் டூவில் இருக்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் எபிக் கொடுத்தாலே கிடச்சிரும்.
இல்லை, இது டுவெண்ட்டி ஃபைவ் கொடுக்குறாங்க.
Super super super.
இப்போ த்ரீ டேஸாக கொண்டு வந்திருக்காங்க.
முழுசாக இருக்க முடியாது. ஒரு வாரம் தான் கலெக்டரோட வைக்கணும். அப்போ தான் கலெக்ஷன் வந்து வேறு யாராவது
அங்கிட்டு பார்த்துக்கிட்டாரு, அங்கிட்டு திரும்பிக்கிட்டாரு.
யார் யார் சூப்பர்வைசர் பிளான் பண்ணி பொறுப்புணர்ந்து இங்கே வந்ததுக்காகவே முதல்ல எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும். டைம் வரவங்களுக்கு பதில் சொல்றதுக்கே நம்ம திரும்ப நம்ம இந்த வேலையே ரெண்டு முறை மூணு முறை செய்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் உங்களை வந்து திரும்ப திரும்ப முடிஞ்ச வரைக்கும் கண்டுபிடிச்சு கொடுங்க கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேட்குறது. உங்களுக்கு எனக்கு.